வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். எஸ் டி பி ஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது எஸ் டி பி ஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அகமது நவவி, நெல்லை மண்டல தலைவர் ஃபைசல் அகமது, நெல்லை மாநகர் மாவட்ட தலைவர் எஸ் எஸ் ஏ கனி, நெல்லை புறநகர் மாவட்ட தலைவர் பீர் மஸ்தான் மற்றும் மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
டெல்லியிலே நீதிமன்றத்திலே ஆஜராவதற்காக சென்ற எங்களது தலைவரை ஒன்றிய அரசினுடைய ஏவல் துறையான அமலாக்கத்துறை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்திருக்கிறது. இந்த கைது நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எஸ்டிபிஐ இப்பொழுது நாடு முழுவதும் சிறுபான்மை விரோத, மக்கள் விரோத, ஜனநாயக விரோத வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக, அது வக்ஃபு திருத்த சட்டம் அல்ல, வக்ஃபு சொத்துக்களை திருடுகிற திருட்டு சட்டம் என்கிற வகையில் இதற்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டுகிற ஜனநாயக அறவழியிலான போராட்டத்தை நாங்கள் நாடு முழுவதும் இப்பொழுது நடத்தி வருகிறோம். இந்த போராட்டத்திற்கு அனைத்து ஜனநாயக சக்திகளுடைய, அனைத்து மத சமூகத்தினுடைய ஆதரவு இப்பொழுது உயர்ந்து வருகிறது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.